அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஒற்றைப்படையுடைய அந்த இரவு, ரமலானினுடைய மாதம் பிறை இருபத்தி ஏழு, இன்றைய தினம் லைலத்துல் கதிரனுடைய இரவாக இருக்கலாம். இந்த லைலத்துல் கதிரனுடைய இரவில் ஓதக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ. இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி வைக்கின்றான். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு இதில் நின்று வணங்கினால் எண்பத்தி மூன்று வருடங்கள் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதம் கடைசி பத்து, நரக விடுதலைக்குரிய பத்து. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த பத்திலே லட்சோப லட்ச மக்களுக்கு அல்லாஹ் நரக விடுதலை அளிக்கின்றான். அந்த நரக விடுதலை அளிக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இறுதி பத்திலே ஒற்றைப்படையுடைய நாட்களில் அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ரை வைத்திருக்கின்றான். இந்த லைலத்துல் கத்ரை அடைந்தால் அது மிக பெரும் பாக்கியம். ஆயிரம் மாதங்களை விட மிகச் சிறந்த இரவு இந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவில் நின்று வணங்கினால் எண்பத்தி மூன்று வருடம் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு இரவு இந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது ரமலானினுடைய கடைசி பத்தில் ஒற்றைப்படையுடைய நாட்களில் ஏதோ ஒரு நாளில் இந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவு இருக்கின்றது. இந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவு அடையாளங்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டார்கள். ஹஜ்ரத் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் லைலத்துல் கத்ர் இரவை பற்றி கேட்டேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்களின் ஒற்றைப்படையான இரவுகளில் இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி ஒன்பது ஆகிய ஏதேனும் ஓர் இரவு இருக்கிறது, அல்லது ரமலான் மாதத்தின் கடைசி இரவில் இருக்கின்றது. எந்த மனிதர் ஈமானுடனும் நன்மையை கருதியும் அந்த இரவில் வணக்கம் செய்கிறாரோ அவருடைய முந்திய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். மேலும் அந்த இரவின் அடையாளங்களில் ஒன்று, அவ்விரவு மிக பிரகாசமானதாகவும் தெளிவானதாகவும் அமைதியானதாகவும் இருக்கும். அது அதிக உஷ்ணமானதாகவோ அதிக குளிரானதாகவோ இருக்காது. பிரகாசமான சந்திரன் இருப்பதை போன்று இருக்கும். அவ்விரவின் சுபுக நேரம் வரை வானில் உள்ள நட்சத்திரங்கள் ஷைத்தான்களின் மீது எறியப்பட மாட்டாது. மேலும் அவ்விரவின் அடையாளங்களில் மற்றொன்று, மறுநாள் காலை சூரியன் சூடின்றி உதயமாகும், முற்றிலும் வட்டமானதாக பௌர்ணமி நிலவை போன்றது இருக்கும். அன்றைய தினம் அந்த சூரியனுடன் ஷைத்தானும் வெளிப்படுவதை அல்லாஹ் தடை செய்துள்ளான். மற்றைய நாட்களில் சூரியன் உதயமாகும் வேளை அந்த இடத்தில் ஷைத்தானும் தோன்றுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி கேட்ட பொழுதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடையாளங்களையும் இந்த சிறப்புகளையும் கூறியதாக ஹஜ்ரத் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அளவு சிறப்புகள் நிறைந்த ஒரு இரவு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்து இந்த இரவிலே நின்று வணங்கினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய முந்திய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று எண்பத்தி மூன்று வருடம் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானினுடைய மாதம் மிக முக்கியமான ஒரு மாதம். இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கின்றது அது நம்மை விட்டு கடந்து செல்வதற்கு. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களிலாவது நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம், தௌபா செய்வோம், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவோம். யார் ரமலானினுடைய மாதத்தை அடைந்தும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ, இஸ்திக்ஃபார் செய்யவில்லையோ, அவரை விட மிக பெரும் நஷ்டவாளி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள்.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் ஓதப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு துஆ இருக்கின்றது. இந்த துஆவை ஓதுவோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவு எந்த இரவு என்பதாக எனக்கு தெரிந்தால் நான் எந்த துஆவை கேட்க வேண்டும் என்று கேட்டேன். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுத்தந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த துஆவை கூறினார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்ற துஆவை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த துஆவின் பொருள், யா அல்லாஹ், நீ மன்னிப்பாளன், நீ மன்னிப்பதை விரும்புகிறாய், ஆகையால் என்னை நீ மன்னித்தருள்வாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை கற்றுத்தந்தார்கள். இந்த ஹதீஸ் மிஸ்காத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த துஆ எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கிய துஆவாகும். அல்லாஹு தாலா தன் அன்பினாலும் தயாளத்தினாலும் மறுமையின் வாழ்வுக்காக மன்னிப்பளித்து விட்டால் அதனை விட சிறந்தது வேறு என்ன தேவை இருக்கிறது? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று இந்த துஆவை இவ்வாறும் ஓத முடியும். அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் ஃபضلا மினல்லாஹி வ நிஅமா வ மக்ஃபிரத்தன் வ ரஹ்மா வ ஆஃபியத்தன் வ சலாமா வ நஸ்தக்ஃபிருல்லாஹ வ நஸ்அலுக்கல் ஜன்னா வ நஊது பிக மினன் நார். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் ஃபضلا மினல்லாஹி வ நிஅமா வ மக்ஃபிரத்தன் வ ரஹ்மா வ ஆஃபியத்தன் வ சலாமா வ நஸ்தக்ஃபிருல்லாஹ வ நஸ்அலுக்கல் ஜன்னா வ நஊது பிக மினன் நார். இவ்வாறு நாம் முழுமையாகவும் ஓதிக்கொள்ள முடியும். அல்லது அல்லாஹும்ம இன்னி அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த துஆவையாவது நாம் ஓதுவோம். அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவின் பிறப்பை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வான்.